தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது அதிருப்தியில் இருக்கிறது பாஜக டெல்லி தலைமை. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையனை வைத்து காய் நகர்த்துகிறார் amitshah என்ற தகவல்லாம் வெளியாகி இருக்கு. உண்மையிலேயே பாஜகவின் திட்டம் என்ன? அதுவும் செங்கோட்டையனை வைத்து பாஜக என்ன திட்டம் போடுகிறது? பாஜகவினுடைய திட்டத்தின்படி சென்றால் திமுகவை வீழ்த்த முடியுமா? அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், அவர் பேச்ச கேட்டா திமுகவை வீழ்த்த முடியுமா? உண்மையிலேயே அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் திரைமறைவுல என்னதான் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு? இதுல அண்ணாமலையையும் உள்ள இழுக்கிறாங்க. சோ இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். எது உண்மை எது பொய், சரிங்களா? இப்போ முதல்ல அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரெண்டு கட்சிகளும் கூட்டணி சேர்ந்ததிலிருந்து திமுகவுக்கு தூக்கமே இல்லை. ஏன்னா வாக்கு சதவிகிதம் ஒன்று சேர்ந்துடும். ஸோ எதிரிகள் ஒன்று சேரக்கூடாது அப்படின்னு திமுக நினைக்குது. ஆனா அதே நேரத்துல திமுகவை வீழ்த்துவதற்கு கூடுதல் பலம் வேண்டும் என்று பாஜக நினைக்கிறது. சோ பாஜக தலைமை amitshah அவர்கள் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக வேணும். இப்ப திமுக பலமா இருக்கு. திமுக கிட்ட சராசரியா சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்த்து ஒரு 38% வாக்குகள் என்பது திமுக கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது திமுக பலமாக இருக்கிறது. பலம் வாய்ந்த திமுக கூட்டணியை வீழ்த்தணும் அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் அப்படின்னு பாஜக டெல்லி தலைமை நினைக்கிறாங்க. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் தெரிவிக்கவில்லை. ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலிலும் ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படின்னு பாஜக தலைமை கேட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடியாதுன்னு சொன்னாரு. அதனால தோல்வி அடைந்தார்கள். அதே போல 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு நினைச்சாங்க. ஆனா கூட்டணியே வேணாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு விலகிட்டாங்க. இதனால திமுக வெற்றி பெற்றது. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல்ல இந்த முறை எப்படியாவது ஒருங்கிணைந்த அதிமுகவால மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட எவ்வளவோ பேச்சுவார்த்தை நடத்தி முடியல. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்கும் வளைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதனால அவருக்கு பதிலாக அவர் இருக்க வேண்டிய இடத்துல நமக்கு வேண்டப்பட்ட ஆள், அதாவது இந்த ஒருங்கிணைந்த அதிமுகவை விரும்பக்கூடிய ஒரு மனிதரை உட்கார வச்சுட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளால திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நபர் தான் செங்கோட்டையன். இப்போ செங்கோட்டையன் பொதுச் செயலாளரா ஆவாரா, அதிமுகவின் பொதுச் செயலாளரா மாறுவாரா அப்படின்னா பிஜேபி நினைச்சா முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பிஜேபி என்ன காய் நகர்த்துறாங்க அப்படின்னா, முதல்ல செங்கோட்டையனை வச்சு பேட்டி கொடுக்க வச்சு ஒரு அதிருப்தியை உருவாக்குவோம், அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அந்த ரியாக்ஷனை பொறுத்து அவர் என்ன செய்யறாரு அடுத்து அப்படிங்கிறத பார்த்து நம்ம முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு பிஜேபி நினைச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடனடியாக தான் ஒரு தலைவர் என்பதை நிரூபித்து விட்டார். நேரடியாக செங்கோட்டையனோட பதவியை பறிச்சிட்டாரு. ஆனா அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து செங்கோட்டையனை நீக்கல. இப்போ செங்கோட்டையனை ஒருவேளை பொதுச் செயலாளரா உட்கார வச்சாங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த அதிமுக வரும். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை எங்க உட்கார வைப்பாங்க? அப்ப அவரோட மதிப்பு என்பது குறைந்துவிடும். அவரை வந்து கட்சியிலிருந்து வெளியே அனுப்புவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் வந்து sasikala, ஓபிஎஸ், டிடிவி தினகரனை சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா, இவங்கெல்லாம் உள்ள வந்துட்டாங்கன்னா நம்மளை தூக்கி வெளியில உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார். அதனால அவர் வந்து இதெல்லாம் முடியாதுங்க, என்னுடைய தலைமையிலே வந்து பார்த்துப்போம், என்னால முடியும், என்னுடைய தலைமையை ஏற்று பெரும்பான்மையான கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க, பெரும்பான்மையான தொண்டர்கள் வந்து என்னை ஏத்துக்கிட்டாங்க தலைவரா, அதனால இவங்களெல்லாம் சேர்த்துக்க முடியாது, இவங்க உள்ள வந்தாங்கன்னா என்ன காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயப்படுறாரு. ஆனா பிஜேபி என்ன சொல்றாங்க, இல்ல அந்த மாதிரி எல்லாம் ஆகாது, நாங்க பாத்துக்கிறோம், சோ எதுவும் நடக்காது அப்படின்னு இவங்களும் பேசி பாக்குறாங்க. சோ இதுதான் பிரச்சனை. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாரும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப பிஜேபியோட திட்டம் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. உண்மையிலேயே இந்த பிரச்சனையை எப்படிதான் சால்வ் பண்ண போறாங்க? சோ இதுல யார் வெற்றி பெற போறாங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறது சரியா, இல்ல பாஜக நினைக்கிறது சரியா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பாயிண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா, இவங்கெல்லாம் உள்ள வந்தாங்கன்னா இபிஎஸ் காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட், அவர் சொல்றதும் சரிதான். இல்ல இவங்க என்ன சொல்றாங்க, திமுகவை வீழ்த்தணுங்க, ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தா மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும், உங்க தனி நபர் ஒருத்தரோட தலைமையை வச்சு திமுகவை வீழ்த்த முடியாது அப்படின்னு பிஜேபி நினைக்கிறாங்க. சோ இவங்க நினைக்கிறதும் சரிதான். இப்போ இந்த அதிகார போட்டி தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு பிஜேபிக்குள்ள. இப்போ இதுலதான் செங்கோட்டையனை வைத்து பிஜேபி என்ன காய் நகர்த்துறாங்க அப்படின்னா, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டாரு இல்லையா, amitshah அவர்களை சந்தித்தேன், நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு இங்க வந்து சொல்லிட்டாரு. அப்ப இதன் மூலமா அதிமுக இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளுக்கு என்ன தெரிய வரும் அப்படின்னா, அப்போ டெல்லி பாஜக தலைமையோட ஆதரவு செங்கோட்டையனுக்கு வந்துருச்சு. சோ இதற்கு பிறகு செங்கோட்டையன் என்ன பண்ணுவாரு, மற்ற அதிமுக நிர்வாகிகளோடு பேசுவார். டெல்லி பாஜக சப்போர்ட் நமக்கு இருக்கு, எல்லாரும் என் பக்கம் வாங்க அப்படின்னு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் அனைவரிடமும் செங்கோட்டையன் பேச துவங்கி இருக்கிறார். அவங்களெல்லாம் பேசி செங்கோட்டையன் தன்னுடைய பக்கம் இழுக்கிறாரு. என் பக்கம் வரீங்களா இல்ல எல்லாரும் ஜெயிலுக்கு போறீங்களா? ஏன்னா எல்லார் மேலையும் கேஸ் இருக்கு. அதிமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் இவங்க மேலையும் வந்து கேஸ் எல்லாம் இருக்கு. சோ நீங்க எல்லாம் ஜெயிலுக்கு போறீங்களா இல்ல என் பக்கம் வரீங்களா? என் பக்கம் வந்தீங்கன்னா டெல்லி பாஜக தலைமையோட ஆதரவு இருக்கு அப்படின்னு செங்கோட்டையன் தற்பொழுது அதிமுக நிர்வாகிகளிடம் பேசி வருகிறார். ஆக மொத்தம் மொத்த அதிமுகவும் செங்கோட்டையனுக்கு கீழே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்களை மீறி இவங்கெல்லாம் வருவாங்களா? இல்ல நீ ஜெயிலுக்கு போயிடுவ என் பக்கம் வா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்துதான் ஆகணும் அப்படிங்கிறது இவங்க சைடு, யாரு செங்கோட்டையன் சைடோட எண்ணம்.
இப்போ இந்த அதிகார போட்டியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, என்னோட தலைமையில தான் அதிமுக இருக்கும், பிஜேபி என் தலைமை கூட்டணியில வரட்டும், எங்களுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டியே, அதாவது திமுகவுக்கும் எங்களுக்கும் தான் போட்டியே, இதுல பாஜகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி இல்ல, அதே போல திமுகவுக்கும் தவெகவுக்கும் எந்த போட்டியும் இல்ல, தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சி, ஒன்னு திமுக இன்னொன்னு அதிமுக, எங்களுக்கு அப்புறம் தான் மத்தவங்க அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காரு. அதெல்லாம் சரிதான். ஆனா திமுகவை வீழ்த்தணும்னா இவர் ஒருத்தரால மட்டும் முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளேயும் இருக்கு. சோ இப்போ இந்த பிரச்சனையில அடுத்த கட்டமா பிஜேபி என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, அதிமுக இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி பல முக்கியமான புள்ளிகளை, இந்த வேலுமணி, தங்கமணி, இவரு CV Shanmugam, இந்த மாதிரியான நிறைய முக்கியமான புள்ளிகள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களெல்லாம் வந்து செங்கோட்டையன் தன்னுடைய பக்கம் இழுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ முழுவதுமாக செங்கோட்டையனிடம் அதிமுக செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி சென்றுச்சு அப்படின்னா இந்த பக்கம் sasikala, ஓபிஎஸ், TTV dinakaran இவங்கெல்லாம் வந்துருவாங்க. சோ எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஓரம் கட்டுவதற்கு டெல்லி பாஜக தலைமை இந்த திட்டத்துல முடிவெடுத்திருக்கிறதா தெரியுது. ஒருவேளை பாஜகவோட திட்டம் இதுதான் அப்படின்னா நிச்சயமா இபிஎஸ் வெளியில அனுப்பிடுவாங்க. ஆனா அடுத்த கட்டமா இபிஎஸ் வந்து ஒரு பெரிய ராஜதந்திரி இல்லையா, அவர் என்ன செய்ய போறாரு, அவர் என்ன செய்ய காத்திருக்காரு அப்படிங்கறதும் நமக்கு தெரியல. ஆக மொத்தம் இபிஎஸ் அவர்களுக்கு பாஜக கூட்டணியும் வேணும், அதே நேரத்துல ஓபிஎஸ், TTV dinakaran, sasikala இவங்களும் வரக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கு அதிமுக வேணுங்க, ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது இவங்களுடைய ஒரே எண்ணம். அதனாலதான் nainar nagendran அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக வந்தா எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் நயினாருக்கும் இவர் டிடிவி தினகரனுக்கும் முட்டல் மோதல் வருது. என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத மாத்துங்க அப்படின்னு TTV dinakaran சொல்றாரு. அதற்கு நயினார் என்ன சொல்றாரு, டெல்லி பிஜேபி தலைமையிட்ட பேசிட்டு தாங்க முடிவெடுக்க முடியும், நான் தனியா எதுவும் முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் கோச்சிக்கிட்டு வெளியில வராரு. அப்ப TTV dinakaran வெளியில வராரு அப்படின்னா அப்ப டெல்லி பாஜக தலைமை என்ன யோசிப்பாங்கன்னா, இந்த என்டிஏ கூட்டணின்னு ஒண்ணு இவங்க வச்சிருக்காங்க இல்லையா, அதாவது தமிழ்நாட்டுல வந்து திமுக கூட்டணி தனியா இருக்கு, அதிமுக கூட்டணி தனியா இருக்கு. ஆனா பிஜேபி ஒரு கூட்டணி அமைச்சு வச்சிருக்காங்க. BJP, TTV Dhinakaran, G K Vasan, John Pandian, Krishnasamy அப்படின்னு, அப்புறம் இவரு பாரிவேந்தர், இந்த மாதிரி இவங்க வந்து ஒரு தனியா என்டிஏ அலையன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த அலையன்ஸ் வந்து உடைஞ்சிருமோ, இந்த என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய ஆட்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏத்துக்க மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் டெல்லி பிஜேபி தலைமைக்கு வருது. ஏன் வருதுன்னா TTV dinakaran வெளியே போனதுனால வருது. ஆக மொத்தம் இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் பிரச்சனையா, அவர் இருக்கிறது தான் பிரச்சனையா அப்படின்னு இப்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் செங்கோட்டையனை அந்த இடத்துல உட்கார வச்சிடலாம், நாளைக்கு செங்கோட்டையன் கையில அதிமுகவை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வழிக்கு வருவாரு அப்படின்னு பிஜேபி நினைக்கிறாங்க. இப்போ அடுத்த கட்டமா திமுக பக்கம் வந்தோம் அப்படின்னா திமுகவுல வந்து இந்த உட்கட்சி மோதல் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெருசா கிடையாது. இப்ப thirumavalavan பாத்தீங்கன்னா திமுகவை எதிர்த்து பேசிட்டு இருந்தார், அப்படியே சரண்டர் ஆயிட்டாரு. ஆனா திமுக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த சண்டையில இந்த ஓபிஎஸ், sasikala, TTV dinakaran இவங்கெல்லாம் வந்து ஒண்ணு சேராம இருந்தாங்கன்னா இந்த முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அதிமுக பக்கம் போகாது. அப்ப இந்த முக்குலத்தோர் வாக்குகளை எப்படியாவது திமுக தன்னுடைய பக்கம் இழுக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. முக்குலத்தோர் வாக்குகளை தன்னோட பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மதுரை விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கப்படும் அப்படின்னு பிரச்சாரத்துல பேசியிருக்கிறாரு. இப்போ டெல்லி பிஜேபி தலைமையோட ஒரு பயமும் என்ன அப்படின்னா, sasikala, TTV dinakaran, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இல்லாததால தென் மாவட்டத்துல அதிமுகவின் பலம் என்பது குறைந்து விட்டது. வட மாவட்டங்களிலும் கொங்கு மண்டலத்திலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக நல்ல பலமா இருக்கு, ஆனா தென் மாவட்டத்துல இல்ல. சோ அதற்கு ஈடுகட்டும் விதமா தான் நயினார் நாகேந்திரனை வந்து தலைவரா போட்டாங்க. nainar nagendran தலைவரா போட்டா முக்குலத்தோர் சமூகத்தினோட வாக்குகளை வந்து பிஜேபி பக்கம் இழுக்கலாம் அப்படின்னு இவங்க கணக்கு பண்ணாங்க. இருந்தாலும் இப்ப sasikala, டிடிவி தினகரன்லாம் வந்து கள்ளர் சமூகம். அப்ப கள்ளர் சமூகத்தினுடைய பிரதிநிதி அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்க அதிமுக பிஜேபியில அங்க இல்ல. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம யோசிக்கணும். அப்போ sasikala, TTV dinakaran இல்லாததுனால இந்த டெல்டா மாவட்டம் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை இந்த சைட்ல இருக்கக்கூடிய கள்ளர் சமூக வாக்குகள் என்பது அதிமுக கூட்டணிக்கு வருமா? இப்படி ஒரு கேள்வி இருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய லீடர் இல்ல. ஆனா அதனால வந்து அவரை பத்தி நாம கவலைப்பட தேவையில்லை. ஆனா TTV dinakaran, sasikala இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பிஜேபி தலைமை நினைக்கிறாங்க. சோ இதுதான் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை. இதுல அண்ணாமலை அவர்களை ஏன் உள்ள இழுக்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை உள்ள இழுத்து போட்டா பிஜேபிக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நியூஸ் போடும்பொழுது பிஜேபிக்குள்ளேயும் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு ஆப்போசிட் பார்ட்டி நினைக்கிறாங்க, திமுக சைடு மீடியாக்கள். சரிங்களா? சோ இப்ப அண்ணாமலை அவர்களோட மைண்ட் செட்ல இப்படி கூட இருக்கலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் ஆகாது. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு குடைச்சல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட இவர் வந்து டிடிவி தினகரனோட ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு டிடிவி தினகரனோட செயல்பாட்டுக்கு பின்னால அண்ணாமலை இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் TTV dinakaran விலகியதற்கும் டெல்லி பிஜேபி தலைமைக்கும் சம்பந்தம் இல்லை. இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ ஒருவேளை அண்ணாமலை இப்படி கூட காய் நகர்த்தலாம், தினகரனை வந்து நீங்க வெளியில போங்க, அப்பதான் வந்து டெல்லி பிஜேபி தலைமைக்கு அவங்களுக்கு வந்து உங்களோட அருமை புரியும். சோ இந்த என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களை வந்து நம்ம விடக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணம் பிஜேபி தலைமைக்கு வரும். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக டெல்லி பாஜக தலைமை முடிவெடுக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை யோசிக்கலாம். ஆக மொத்தம் இந்த உட்கட்சி மோதல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல வெடிச்சுக்கிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்தணும்னா எல்லாரும் ஒண்ணு சேருங்க அப்படிங்கறது தான் நான் சொல்றேன். ஆனா ஒண்ணு சேருவாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.